Hi hello welcome to Puthukkalam. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல்லேருந்து குறள் எண் எண்பத்தி ரெண்டு பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? விருந்து புறத்ததா அப்படின்னா வந்து விருந்து அப்படிங்கிறது வந்து விருந்தினரை தான் சொல்லியிருக்காங்க. புறத்ததா அப்படின்னா வந்து புறத்தில் இருக்க, தானுண்டல் அப்படின்னா வந்து தனியாக உண்ணுதல். அதாவது விருந்தினர் வந்து வெளியில் இருக்கக்குள்ள தானாக உண்ணுதல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த வரையில் சொல்லியிருக்காங்க. சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. சாவா மருந்து அப்படின்னா வந்து நாம் இறக்காமல் இருப்பதற்கு கொடுக்கக்கூடிய மருந்தாக இருந்தாலும் மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று அப்படின்னா வந்து வேண்டல் அப்படிங்கிறது வந்து விரும்புதல், பாற்று அன்று அப்படின்னா வந்து முறையுடைமையது அல்ல அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, நமக்கு கொடுக்கக்கூடிய உணவு வந்து நாம் இறக்காமல் இருக்கக்கூடிய உணவாக இருந்தாலும் விருந்தினர் வந்து வெளியில் இருக்கக்குள்ள தனியாக நாம் மட்டும் உண்ணுதல் வந்து ஒரு முறையாக இருக்காது அப்படிங்கிறதான் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த குறளில் சொல்லியிருக்காருங்க. இந்த குறள் வந்து விருந்தோம்பலினுடைய சிறப்பை வந்து மிக அழகாக வந்து திருவள்ளுவர் வந்து இந்த குறளில் சொல்லியிருக்காரு. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்துடலாம். விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. நாளைக்கு நம்ம இன்னொரு குறளில் சந்திக்கலாம். Thank you.